Sri Matre நம. வணக்கம். PCT Baskaran Pure Silk Sarees Kanchipuram. போன வீடியோவில் நம்ம 9 yards புடவெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இந்த 6 yards புடவெல்லாம் வந்து இப்போ நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். Few 6 yard sarees in stock. டிஸ்பிளேல வர புடவை பார்த்தீங்கன்னா லைட் ஆனந்தான்னு சொல்லுவோம். பார்டர் கலர் வந்து ரெட். 2 டாலர் புட்டாஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு மயில் புட்டா இருக்கும், ஒரு யானை இருக்கும். அதே மாதிரி பார்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கும், மான். அது ஒரு யூனிக்காக இருக்கிறது. அந்த பார்டர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பர்பிளில் வந்து ஒரு சின்ன ஒரு கலர் ஒன்று மிக்சிங் இருக்கும். இது வந்து 3 கலராக தெரியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா புடவையில். ரிச் பல்லு வித் ப்ளவுஸ். இப்போது பல்லுவில் பார்த்தீங்கன்னா மயில் சக்கரம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலாக வந்து கண் டிசைன்ஸ் இருக்கும். ஒரு மாதிரி டைமண்ட் டைமண்டாக இருக்கும். ரிச் பல்லு கெட்டியாக இருக்கும். ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி பார்டர் இருக்கும். அது ஒரு இன்ஃபர்மேஷன். அப்புறம் நீங்கள் பார்க்குற வீடியோஸ்க்கும் புடவைக்கும் கொஞ்சம் கலர் டிஃபர் ஆகும். வணக்கம்.